பேரிடர் மேலாண்மையில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பதவியேற்ற பின்னர் பல்வேறு புதிய முயற்சிகளில் இறங்கி புயல், வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் ஏற்படும் உயிரிழப்பை முற்றிலும் தடுக்கும் வகையில் ஜீரோ கேஷுவாலிட்டி என்ற இலக்கை நோக்கி செயல்பட்டு வருகிறது. நாட்டிலேயே முதன்முறையாக தேசிய பேரிடர் மேலாண்மை திட்டத்தை, அதாவது National Disaster Management Plan, June ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் மோடி வெளியிட்டார். இந்த திட்டம் இந்தியாவை பேரழிவை தாங்கக்கூடியதாக மாற்றுவதையும் உயிரிழப்பை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தின்படி நான்கு முன்னுரிமை விஷயங்களை அடிப்படையாக கொண்டு அரசு செயல்படுகிறது. அதாவது பேரிடர் அபாயத்தை புரிந்து கொள்வது, பேரிடர் அபாய நிர்வாகத்தை மேம்படுத்துதல், பேரிடர் அபாயத்தை குறைப்பதில் முதலீடு செய்தல், அதாவது கட்டமைப்பு மற்றும் கட்டமைப்பு அல்லாத நடவடிக்கைகள் மற்றும் பேரிடருக்கு முன்னர் தயார் நிலை முன்னெச்சரிக்கை மற்றும் பேரழிவுக்கு பிறகு மீண்டும் அந்த பகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது, பேரிடர் காலங்களை முன்கூட்டியே கணித்து மொபைல் அலர்ட் மற்றும் பொதுமக்களை அலர்ட் செய்வது, புயல் போன்ற சமயங்களில் எவ்வளவு மழை பெய்யும் என துல்லியமாக கணித்து முன்கூட்டியே சொல்வது என பல புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் எனப்படும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அனைத்து மாநில அரசுகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதுடன் மாநில மீட்பு படையினருடன் இணைந்து செயல்படும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் கூட மிகவும் சவாலான சமயத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு படையினர் பணி இந்தியாவை தாண்டி பல்வேறு நாடுகளிலும் பாராட்டும்படியாக அமைந்ததே. எப்படிப்பட்ட சவாலான காலங்களிலும் கூட நம்முடைய பேரிடர் மேலாண்மை படையினர் சிறப்பாக செயல்பட்டு வருவதை காட்டுகிறது. வரும் காலங்களில் உலகிற்கே வழிகாட்டும் வகையில் பல்வேறு பேரிடர் மேலாண்மை திட்டங்களை இந்தியா வகுக்கும் என்பதே இந்தியா மீதான உலகின் பார்வையாக உள்ளது.